ஹலோ எவ்ரி ஒன், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் மாதிரி தேர்வு. ஃபர்ஸ்ட் கொஷின், விடை வகைகள். உனக்கு ஆடத் தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு பாடத் தெரியும் என உரைப்பது இன மொழி விடை. நீ நடமாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என கூறுவதை உரைப்பது எவ்வகை தொடை? உருவது கூறல். அதாவது வலிக்கும், அதாவது வலி நமக்கு என்ன வரும் அப்படிங்கிறத சொல்கிறத சொல்கிறது உருவது கூறல். எனக்கு கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்கிறது உற்றது உரைத்தல். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. பிழையற்ற தொடர் அது அப்படிங்கிறது ஒருமை, அப்போ அன்று, அதான் கரெக்ட். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன, இதுதான் கரெக்ட். மரங்கள் அப்படிங்கிறது பன்மை, அப்போ வளர்ந்தன அதுவும் பன்மையில் தான் வரணும். நெக்ஸ்ட்டு, ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன, அதுதான் கரெக்டு. கல்வி நிலையங்கள் அது பன்மையில் இருக்குது, அப்போது வருகின்றன அதுவும் பன்மையில் தான் வரணும். நெக்ஸ்ட் கொஷின், சரியான தொடரை தேர்ந்தெடு. துன்பத்தை பொறுத்து கொள்வனே வெற்றி பெறுவான். நெக்ஸ்ட் கொஷின், சொல் பொருள் பொருத்துக. கிடி கலங்கி மிக வருந்தி, சேகரம் கூட்டம், வாகு சரியாக, மெத்த மிகவும். நெக்ஸ்ட் கொஷின், சொல் பொருள் பொருத்துக. புலம் அப்படின்னா அழகு, கடறு காடு, கோடு கொம்பு, குருளை அப்படின்னா குட்டி. நெக்ஸ்ட் கொஷின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மூன்றினம் அப்படின்னா துறை தாளிசை விருத்தம். மூன்றினம்னா துறை தாளிசை விருத்தம். இது முக்கணி, இது முப்பால். பாசவர் என்பதன் பொருள் என்ன? வெற்றிலை விற்போர். குறி நெக்ஸ்ட் கொஷின், குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய். மடு மாடு, மடுனா பொய்கை, மாடுனா செல்வம். கொடு கோடு எனும் சொற்களின் அடிப்படையில் தவறான பொருள் தரும் வாக்கியம். தரையில் கோடு, தவறான கேட்டிருக்காங்க. தரையில் கோடு கரெக்டு. சஞ்சனாவுக்கு பழம் கொடு கரெக்டு. பென்சிலை கொண்டு கோடிடு சரி. தாமரைக்கு புத்தகம் கொடுன்னு வரணும், இங்கே கோடுன்னு கொடுத்துருக்காங்க, அப்போ அதுதான் தப்பு. நெக்ஸ்ட் கொஷின், மடி என்னும் சொல்லிற்கு இரு பொருள் தரும் இணைகளில் சரியான இணையை கண்டறிக. மடி சரியான இணைன்னு பார்த்தோம்னா சோம்பல் மடித்தல். இசை என்பதன் இரு பொருள் பாடல் புகழ். கீழ்காணும் சொல்லுக்கு இரு பொருள் தருக. செப்புதல் பேசுதல் விளம்புதல். செப்புதல்னா நம்ம சொல்கிறது பேசுகிறது, விளம்புதல். நெக்ஸ்ட் கொஷின், ஒருத்தன் ஒண்டியாய் போனால் அது ஊர்வலமா? எழுத்து வழக்கு, சரியான எழுத்து வழக்கு கேட்டிருக்காங்க. ஒருவன் தனியாக போனால் அது ஊர்வலமா, இதுதான் கரெக்டு.
நெக்ஸ்ட் கொஷின், ஊர்வலமா, நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், ஒசரமாக வளர்ந்துட்டான் என்பதற்காக சரியான என்பதற்கான சரியான எழுத்து வழக்கினை கண்டறிக. உயரமாக வளர்ந்து விட்டான். நெக்ஸ்ட், கீழ்கண்ட தொடர்களில் சரியான எழுத்து வழக்கினை கண்டறிக. இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள். கீழேயும் பாருங்கள், இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள். இங்கே வந்து கேப் இருக்குது, புரிந்து விட்டது இங்கே சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து எவ்வளோ ட்விஸ்ட் வைக்கிறாங்க பாருங்கள், புரிந்து விட்டது. நெக்ஸ்ட் கொஷின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சிலப்பதிகாரம் கூறும் மூன்று உண்மைகள் யாவை? நெக்ஸ்ட், பொருத்தமான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. பாரதியார் படைத்த முப்பெருங்காப்பியங்கள் யாவை? நெக்ஸ்ட் கொஷின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நால்வகை படைகள் யாவை? நெக்ஸ்ட் கொஷின், சரியான நிறுத்தற் குறியீடு குறியிடப்பட்ட தொடரை கண்டறி. சொல் கேட்கிறேன் என்றால் கணியன். இதில் பொருத்தமானது சொல் கேட்கிறேன். சொல் கேட்கிறேன் இது வந்து நேர்கூற்று வாக்கியம். ஸோ நேர்கூற்று வாக்கியம் அப்படிங்கிற வரும்போது இந்த கொட்டேஷன் தான் வரணும். இந்த மாதிரி இந்த கொட்டேஷன், சொல் கேட்கிறேன். சொல் கேட்கிறேன் அப் அப் சொல் அப்படிங்கிறது ஒரு இந்த இடத்துல வந்து எதை குறிக்குது அப்படின்னா, நீ சொல்லு நான் கேட்குறேன் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல ஒரு கமா வருது. நெக்ஸ்ட் கொஷின், முத்தமிழ் இயல் இசை நாடகம் என்பதற்கு பொருத்தமான நிறுத்தற் குறிகளை இட்ட தொடரை கண்டறிக. இந்த மாதிரி தொகை சொற்கள் வரும்போது இந்த கொட்டேஷன் வரணும். இப்போ முக்கனி அப்படின்னா மா பலா வாழை, இப்போ தொகைச்சொல் அப்படிங்கும்போது இந்த குறியீடு வரணும். நெக்ஸ்ட் கொஷின், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. நி பழக்கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர். இதுதான் ஆன்சர், நிறைந்த. நெக்ஸ்ட் கொஷின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். குடியரசுத் தலைவர் நாளை வருவார். நெக்ஸ்ட், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். கல்லா ஆக்குவோம் கல்லாமை, சாரி ஆக்குவோம் இல்லாமை கல்லாமையை அப்படின்னா கரெக்டு கரெக்டான சென்டென்ஸ், கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். நெக்ஸ்ட்டு, வாக்கிய அமைப்பினை கண்டறி. கோவலன் கொலை உண்டான். கொலை உண்டான் அப்படிங்க உண்டான் கொலை உண்டான் அது வந்து செயப்பாட்டு வினை வாக்கியம். சரியான இணையை தேர்ந்தெடுத்துக தேர்ந்தெடுக்க. அவன் திருந்தினான், பிறவினை தப்பு. பாட்டு பாடப்பட்டது, செய்வினை தப்பு. பணம் காணாமல் போனது, இதுதான் கரெக்டு. அப்துல் நேற்று வருவித்தான். வருவித்தான் அப்படிங்கும்போது அது வந்து பிறவினையும் வரணும், இங்கே தன்வினை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஷின், அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார். ஒலித்ததால் கமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஸோ அது வந்து கலவை தொடர். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதல் கண்டெடுத்தெழுதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை எதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ தன்வினை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பந்து உருண்டது.
நெக்ஸ்ட்டு, சிங்கம் என்பதன் இளமை பெயர் எதுவென கண்டறிக. சிங்க குருளை, இது ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின், பால் எனும் சொல்லுக்கு பொருந்தி வரும் வினை வரும். பால் பருகினான், தண்ணீர் குடித்தான், மாத்திரை விழுங்கினான் அது வரும். நெக்ஸ்ட் கொஷின், பொருத்தமான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. முகில் பள்ளிக்கு செல்லவில்லை ஏனெனில், ஏன்னா அவனுக்கு உடம்பு சரியில்லை. சரியான இணைப்புச் சொல். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். நெக்ஸ்ட் கொஷின், கலைச்சொல்லை அறிக. டிராபிக்கல் ஜோன்னா வெப்பமண்டலம். நெக்ஸ்ட் கொஷின், சரியான கலைச்சொல்லை பொறுத்துக. எர்த்வார்ம் எர்த்வார்ம் அப்படிங்கிறது நங் நாங்குல் புழு. மெட்டீரியலிசம் அப்படின்னா பொருள் முதல்வாதம். பாஸ்போர்ட் அப்படின்னா கடவுச்சீட்டு. குளோபலைசேஷன்னா உலகமயமாக்கல். நெக்ஸ்ட் கொஷின், லெக்சிகன் கலைச்சொல் தேர்க. லெக்சிகன்னா பேரகராதி. சரியான கலைச்சொல்லை தேர்க. லிட்ரஸி அப்படின்னா கல்வி அறிவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிழை திருத்துக. சரியான எண்ணடை தேர்வு செய்க. ஒரு ஓர் ஓர் அப்படிங்க வரும்போது உயிரெழுத்து வரணும். அப்போ இங்கே உயிரெழுத்து வந்திருக்கு, அப்போ ஓர், இதுதான் கரெக்டு. இங்கே உயிரெழுத்து வந்திருக்கு, ஒரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அப்போ இது தப்பு. Answer C. சரியான எண்ணடை திறந்திடு. பிழை திருத்துக. சரியான எண்ணடை திறந்து இங்கேயும் பாருங்கள், ஏரி அப்படிங்கிறது உயிரெழுத்து, உயிரெழுத்து வந்தால் ஓர் வரும். Answer D. கீழ்காணும் அடுத்து ஒரு ஊர் சரியாக அமைந்த தொடர். உயிர் மெய் எழுத்து வந்திருக்கு, அப்போ உயிர் மெய் எழுத்து வந்தால் ஒரு அப்படின்னு வரணும். அப்போ இங்கே தான் ஒரு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஆன்சர் டி. இங்கே அழகிய உயிரெழுத்து வந்திருக்கு, அங்கே வந்து ஓர் வரணும், அப்போ அது தப்பு. இது வந்து கீழ்கண்ட பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையினி. இதில் என்ன இருக்கோ அதை படித்து பார்த்து அப்படியே நம்ம எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். தென் தமிழ்நாட்டில் மலைவளம் படைத்த பழம்பதி இது திருக்குற்றாலம். பத்தியில் இடம்பெற்றுள்ள மரங்களின் பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா என்னென்ன மரம் இருக்குது? கோங்கு, வேங்கை எங்கே கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ் பாட்டிசைக்கும் உயிரினம் எது? வண்டு. வண்டு தமிழ் பாட்டிசைக்கும் கொடுத்துருக்காங்களா? வண்டு. அருவியின்றி சிதறும் நீர்த்துளிகள் கூறப்பட்ட உவமை பாலாவி இங்கே கொடுத்துருக்காங்களா? பாலாவி. ஸோ இதை படித்து நம்ம அப்படியே எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் கொஷின், சேர்த்தெழுக. தமிழ் கூட்டல் எங்கள் தமிழெங்கள் தமிழெங்கள். விளம் பிரித்தெழுதுக. விலங்காய், நம்ம விலம் கூட்டல் காய் அப்படின்னு படிச்சிருவோம். கேர்ஃபுல்லாக எழுதணும். வில கூட்டல் காய். சேர்த்தெழுதுக. பனி கூட்டல் காற்று பனிக்காற்று. கூட்டு பெயர்கள் கேட்டிருக்காங்க. கரும்பு கரும்பு தோட்டம்.
நெக்ஸ்ட்டு கூற்று சரியாக தவறான்னு கேட்டிருக்காங்க. கலிப்பா தூங்கல் ஓசை. கலிப்பா வந்து துள்ளல் ஓசை அப்படின்னு வரும். கலித்தொகை கலிப்பாவால் ஆனது. அப்போ ரெண்டு மட்டும்தான் சரி. சரிங்களா? அப்போ ஆன்சர் ஏ. கூற்று சரியாக தவறா? எட்டு தொகை நூல்களில் ஒன்று மதுரை காஞ்சி. இது வந்து பத்து பாட்டுன்னு வரணும். அப்போ தப்பு. காஞ்சி என்றால் நிலையாமை என்று பொருள், அதுவும் தப்பு. இதை பெருகுவள மதுரை காஞ்சின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆன்சர் ஏ. நெக்ஸ்ட்டு கூற்று கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீற்று, வன்முறை இரு பக்கமும் உள் கூருள்ள கத்தி என்பது அண்ணாவின் பழமொழி. சரி. காரணம், இரண்டாயிரத்தி பத் பத்தாம் ஆண்டு அண்ணா நூற்றாண்டு நிறைவடைந்ததை நினைவுபடுத்தும் வண்ணம் தமிழ்நாடு அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உருவாக்கியது. கூற்று காரணம் சரி. நெக்ஸ்ட் கொஷின், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இதை இது அடைப்புக்குள் உள்ள சொல்லை இது வந்து ஔவையார் கூற்று அப்படிங்கிறத இதில் ஒரு தெரிஞ்சு வச்சுக்கணும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு யார் சொன்னாங்கன்னா ஔவையார். நெக்ஸ்ட் கொஷின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இப்போ தமிழில் எத்தனை எழுத்து இருக்குன்னு தெரிஞ்சால் தான் நம்ம வந்து இது பண்ண முடியும். தமிழில் மொத்தம் எத்தனை மொழிகள் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு மொழிகள். அப்போது தமிழில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன. நெக்ஸ்ட் கொஷின், பொருத்தமான நிகழ்கால சொல்லை தேர்ந்தெடுக்கவும். உலகில் மூவாயிரம் மொழிகள் பேசப்படுகின்றன. நிகழ்கால சொல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ கிரு கின்று ஆ நின்று இதுதான் வந்து நிகழ்கால சொற்கள். சரிங்களா? அப்போ பேசப்படுகின்றன, இங்கே கிரு வந்திருக்கா, ஸோ அது நிகழ்கால சொல். பின் வருவனவற்றில் நிகழ்கால இடைநிலைகள், அடுத்து அந்த கொஷினே கொடுத்துருக்காங்க. நிகழ்கால இடைநிலைகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நிகழ்கால இடைநிலைகள்னால் கிரு கின்று ஆ நின்று. இப்போ இவ்வு எதிர்காலம், இத்து இட்டு இரு இன்னு இது வந்து இறந்த காலம். நெக்ஸ்ட் கொஷின், இறந்த காலத்தை காட்டும் வாக்கியம். இறந்த காலம். அப்போது நேற்று எங்கள் ஊரில் மழை பெய்தது, இதுதான் சரி. நாளை அப்படிங்கிறது எதிர்காலம். சரிங்களா? நேற்று அதுதான் சரியான தொடர், ஆப்ஷன் சி. அடுத்து ஏற்றம் என்பதன் எதிர்ச்சொல் இரக்கம். பரிதி என்பதன் எதிர்ச்சொல், பரிதினா சூரியன், எதிர்ச்சொல் சந்திரன். இம்மை என்பதன் எதிர்ச்சொல் மறுமை. நெக்ஸ்ட் கொஷின், சரியான இணையை தெரிந்தெடுத்துக. சைதை சைதாப்பேட்டை அப்படின்னா சைதை அப்படின்னு வரணும். சைதை இங்கே வந்து சைதா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது இது வந்து தப்பு. நாகப்பட்டினம் அப்படின்னா நாகை சரி. மன்னார்குடி அப்படின்னா மன்னை அப்படின்னு வரணும். திருநெல்வேலி நெல்லை அப்படின்னு வரணும். அப்போது மயிலை அப்படிங்கிறது இது மயிலாப்பூர். சரிங்களா? அப்போ த சரியானது வந்து நாகை. நாகப்பட்டினம் என்னும் ஊரின் மருவு நாகை. புரோட்டோகால் கலைச்சொல்லறிய. புரோட்டோகால்னால் மரபு தகவல். சப்சிடி அது நேரான தமிழ் சொல். சப்சிடி அப்படின்னா நல்கை.
நெக்ஸ்ட் கொஷின், விடாய் விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. பயவா களநிறையர் கல்லாதார் கல்லாதவர். அப்போ கல்லாதவர் எதை போன்றவர்? கலர் நிலம் போன்றவர். இதுதான் கரெக்டான கொஷின். நெக்ஸ்ட் கொஷின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. பெருஞ்சித்தனார் பாவலரேறு என அழைக்கப்படுகின்றார். அப்போது பெருஞ்சித்தனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? Option D. Next, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தூங்கல் ஓசை வஞ்சிப்பாப்புக்கு வஞ்சிப்பாவுக்கு உரியது. அப்போ வஞ்சிப்பாவுக்கு உரிய ஓசை எது? இதுதான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஷின், தவறான இணையை தேர்ந்தெடு. உத்தியோகம் அப்படின்னா அலுவல், கரெக்டு. காரியதர்சினா செயலாளர் அந்த மாதிரி மீனிங் வரும். இப்போ இதுதான் தப்பு. நிபுணர்னா வல்லுநர், கரெக்டு. அங்கத்தினர் அப்படின்னா உறுப்பினர், சரி. அப்போ தப்பானது பி. பொறுத்துக. கரன்சி நோட் வந்து பணத்தாள், சரிங்களா? செக்கு அப்படின்னா காசோலை. இ காமர்ஸ் மின்னணு வணிகம். டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரைவோலை. Answer D. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சரியான இணை கேட்டிருக்காங்க. டென்ஷன் அப்படின்னா மன அழுத்தம். பிழையான வாக்கியத்தை கண்டறிக. வெள்ளம் அடித்து வந்த மணல் குவிந்தது, சரி. கையில் காசு சேர்ந்தது, சரி. ஆசிரியர் சொல்லுக்கு மாணவர்கள் பணிந்தனர், சரி. பூவின் இதழ்கள் விரிந்தன அப்படின்னு வரணும், விரித்தன அப்படின்னு வந்திருக்கு. அப்போ அதான் தப்பு. B B the answer. Next சேர்ந்து சேர்ந்து பொருள் வேறுபடுறது தவறான வாக்கியம். ஊருக்கு போய் சேர்ந்தேன், சரி. சங்கவி கல்லூரியில் சேர்ந்தால், சரி. அவன் பணம் சேர்த்தான், சரி. ராமுவை பள்ளியில் சேர்த்தனர் அப்படின்னு வரணும், சேர்ந்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதுதான் தப்பு. Answer D.